அப்போ கவனிமா, இப்ப இந்த கொடுக்கப்பட்டுள்ள விவரத்துக்கு நீ என்ன கண்டுபிடிக்கணும்டா கண்ணு? திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும். நல்லா கவனி. முத கொடுத்திருக்கக்கூடிய விவரங்கள் எக்ஸ்ன்னு எழுதணும். எழுதும் போது நீ எப்படின்னா சிறிய மதிப்புல இருந்து பெரிய மதிப்பு வர மாதிரி எழுதணும். அதாவது ஏறு வரிசை. ஃபர்ஸ்ட் என்னடா கண்ணு இருக்குது? 2. அடுத்தது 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 12. அடுத்தது எழுதிக்கோடா கண்ணு. புரிஞ்சுதா புரியலையா? எக்ஸ். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது என்னது? X square. இப்ப ரெண்டின் வர்க்கம், ஸ்கொயர்னா என்னது? வர்க்கம் காணுதல். ரெண்டின் வர்க்கம் 5இன் வர்க்கம். அடுத்தது 6 6 36, 8 8 5 5 11 11 12 12 14 14. ஏன்னா நம்ம ஏற்கனவே வர்க்கம் எளிய முறை எப்படி கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சதுனால எளிமையா சொல்ல முடியுது. இப்ப இப்படி எழுதிடுறா. அடுத்தது என்னன்னா இதனுடைய கூடுதல் என்னடா கண்ணு? அதுக்கு என்னன்னா சிக்மா எக்ஸ். அதுக்கு என்னன்னு குறிக்கிறோம் நம்ம? இப்ப இந்த கூட்டுறது அப்படிதான் எளிய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு. உனக்கு எப்படி வேணுமோ நீ எப்போதும் கூட்டுற மாதிரி கூட்டினாலும் கூட்டு. இருந்தாலும் வெரிஃபிகேஷனுக்கு இன்னொரு மெத்தடு நீ பண்ணி பாக்குறதுல தப்பு கிடையாது. ஏன்னா இந்த கூட்டல்ல தப்பாயிடுச்சுன்னா கணக்கே ஃபுல்லா தப்பாயிடும். அதனால நீ எப்போதும் கூட்டுற மாதிரி கூட்டிக்கோ. நான் 10 20 30 40 முதல் பத்தெல்லாம் கூட்டிடுறேன். அடுத்து என்னது? 7 7 3 10 13 13 7 20 21 22 22 2 24 24 4 28. அப்ப எவ்வளவு வருது? பாரு, உன்னுடைய முறையில கூட்டுனது நான் கூட்டுனது கரெக்டான. வெரி குட் ராகன். இதை கூட்டியாச்சா? அதே மாதிரி அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு என்னது? சிக்மா எக்ஸ் ஸ்கொயர். என்னடா கண்ணு? Sigma x squared equal to. அதே மாதிரி முதல்ல நான் எதெல்லாம் கூட்டிடுவேன்? 100 எல்லாம் 100 200 300 400. நீ ரஃப் காலத்துல போட்டுக்கோடா கண்ணு, நான் போர்டுன்றதுனால இங்க சைட்ல போடுறேன். அடுத்தது என்னது? 90. இல்ல நீ மேல இருந்து வர்றதுனால வா. 20 30 50 50 50 100 110 130 170. புரியுதாடா கண்ணு? போட்டுக்கிட்டேன் நான். என்ன மிஸ் இங்க என்ன ஆயிடுச்சு இந்த 90? பரவாயில்ல, அடுத்தது மறுபடியும் இங்க போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப முடியாத குழந்தைன்னும் போது அதிகப்படியா போக போக கூட்டத்துக்கு தடுமாறி ஏதாவது தப்பு பண்ணிடுவேன். அதுக்காக அப்படி சொல்ற, கூட்ட முடியறவங்க டக்குன்னு கூட்டி. அடுத்து என்னது? ஒன்றுகள்லாம் 9 10 15 15 4 19 20 24 30. கரெக்டாடா கண்ணு?
இங்க ரைட்டா? 7 3 10 19, மீதி 1, 5 1 6, 690. நீ உன்னுடைய முறையிலேயே நீ கூட்டிக்கோ. ரெண்டு முறையில கூட்டி இந்த கூடுதலை தப்பு பண்ணிடாத கண்ணு. ஏன்னா 5க்கு 5 முழுமையா நம்ம எடுத்து ஆகணும். அடுத்தது கவனி, இந்த இடத்துல ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன். எப்போதும் இதை செய்ய மாட்டாங்க, ஆனா நான் சொல்லி கொடுக்கும்போது ஏன் செய்ய சொல்றேன் அப்படின்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும். இங்க என்ன போடு? By n. By என்னன்றது என்னன்னா எண்ணிக்கை, எத்தனை விவரங்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னு. 1 2 3 4 5 6 7. அப்ப இங்க எதால வகுக்கணும் நீ? புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? 8ஆல வகுக்கணும். அதே மாதிரி இங்கேயும் என்ன போட்டுக்கோடா கண்ணு? பை என், வகுத்தல் என். அப்ப இங்க என்னது? வகுத்தல் 8, என்னன்னு போட்டுறாத. புரிஞ்சுதா புரியலையா? இப்ப இதை வகுக்கலாமா? வகுக்கலாமா வகுக்க கூடாதா? எங்க வகுத்தா என்ன வரும்? 68/8 என்ன வருது நமக்கு? வகுத்தோம்னா, இது ரெண்டையும் வகுத்தோம்னா என்ன வரும்? போட்டு பார்க்கலாமா? என்ன வாய்ப்பாடுல வகுத்து பார்க்கலாம் நம்ம? ரெண்டாம் வாய்ப்பாடுல வகுக்கலாமா? 4 2 8, 3 2 6, 4, மறுபடி 2 2 1 2 2, 17/2. எழுதிக்கலாமாடாங்க நீங்க? 17/2. கரெக்டா கரெக்ட் இல்லையா? 17/2. அடுத்தது என்ன இருக்குது? 690/8. ரைட்டா? இங்க போடலாமா? 690/8. என்னது? உனக்கு வந்து நல்லா பேப்பர் பெருசா இருக்கும், நான் கொஞ்சம் போர்டுனால கீழே இடம் பத்தல. அடுத்து என்னது? 4 2 3 2 4 2 மிச்சம் 5. மறுபடியும் வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. அப்ப இங்க என்ன ஆன்சர் நமக்கு? 345/4. ரைட்டாடா கண்ணு? எளிமையா இருக்குதாடா? இப்ப நம்ம இங்க வரலாம். திட்ட விலக்கம் ஈக்குவல் டு என்னடா கண்ணு? ஃபார்முலா. இந்த ஃபார்முலானா தான் மிஸ் மறந்து போயிருது, எழுத முடியல, மனப்பாடம் ஆக மாட்டேங்குது. அதுக்காக தான் கண்ணு இந்த முறையை கொண்டு வந்தேன். இப்ப இந்த பை என்னன்னு போடுறது ஞாபகம் இருக்குமா இல்லையா? இங்க இருந்தே இந்த ஃபார்முலாவை கொண்டு வரலாம்டா கண்ணு. இங்க ரெண்டு டீடைல் இருக்குதா? Sigma x square by n, sigma x by n. நீ இப்படி சொல்றதுக்கு பதிலா நீ எப்படி சொல்லு? இந்த பக்கத்துல இருந்து சொல்லு ஃபார்முலாவை, அப்ப கரெக்டா வந்துரும். Root of sigma x square by n minus, புரியுதா கண்ணு? என்னது மைனஸ்? இங்க என்னடா கண்ணு இருக்குது? அடுத்தது x by n, sigma x by n என்ன போட்டுக்கணும்னா the whole square. என்னடா கண்ணு போட்டுக்கணும்? Sigma x square by n அங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கியா வைக்கலையா? என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிற?
Minus sigma x by n என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 17 பை 2 the whole square. இப்ப நல்லா கவனி, அதே மாதிரியே 345 பை 4 மைனஸ் வர்க்கம் காணுதல் 17 ஸ்கொயர் எவ்வளோடா கண்ணு? 289 பை 2 ஸ்கொயர். இந்த தப்ப பண்ணிடக்கூடாது. 17 ஸ்கொயர் பை 2 ஸ்கொயர். அப்ப என்னது? 4. அப்ப ரூட் ஆஃப் மீசிமா என்ன நமக்கு பொதுவா வருதா? 4 இருக்கா? அப்ப 4 எழுதிக்கலாமா? 345 கழித்தல் 289. 345 கழித்தல் 289 எவ்வளவுன்னு கழிச்சான்னு சொல்லு நமக்கு. என்ன வந்துருங்க? 2. முத இங்க இருந்து இது பண்ணு. என்ன பண்ணலாம் நம்ம? 5ல 9 போகுமா? போகாது. அப்ப என்ன வருங்க? 15. இங்க என்ன ஆகும்? 3. 15ல 9 போச்சுன்னா 6. 3ல 8 போகுமா? போகாது. அப்ப இது என்ன ஆயிடும்? 2. 13. 13ல 8 போச்சுன்னா ரைட்டாடா கண்ணு? அப்ப இங்க என்ன வரும்? 56 பை 4. இத வகுத்துக்கலாமாடா கண்ணு? என்னது? ஒரு நாள் மிச்சம் 16. அப்ப என்னது? நன்னாங்க ரூட் 14. இது வரைக்கும் தடையில்லாம செய்ய முடியுதாடா கண்ணு? ரொம்ப முடியலன்னா கூட இந்த சப்ஸ்டிடியூஷன் வரைக்குமா செய்வியா நீயே? ரைட். இப்ப பாரு, ரூட் 14 நான் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ள என்ன வர்க்க எண் இருக்குதுன்றத கண்டுபிடிச்சிட்டீனாலே முக்காவாசி ஆன்சர் வந்த மாதிரி தான். என்னது இதுக்குள்ள வர்க்க எண்? எந்த வர்க்க எண் இருக்குது? ஏன் நன்னாங்க 16 சொல்லலாமா? சொல்லக்கூடாது. மும்மு 9. அப்ப உன்னுடைய ஆன்சர் என்ன? கண்டிப்பா 3 புள்ளி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு எண் வரப்போகுது. ரொம்ப முடியலன்னா 3 புள்ளின்றது முத கண்டுபிடிச்சிட்டாலே ஒரு நம்பிக்கை வந்துருதா உனக்கு? இப்ப எப்படி செய்யலான்றத பாரு. இப்ப 14 மும்மு 9. ரைட்டாடா கண்ணு? மிச்சம் ரைட்டா? இப்ப இதை எதால பெருக்கிக்கணும்? அப்ப இங்க என்ன வரும்? புள்ளி வச்சுட்டு எத்தனை ஜீரோ சேர்க்கணும் நீ? 2 ஜீரோ. வர்க்க மூலம் காணுதல்னா இரண்டு இரண்டு உறுப்பா தான் நம்ம கடைசியில இருக்கு. அதனால 2 ஜீரோ சேர்க்கணும். இப்ப இங்க என்ன நம்பர் போடுறது அதுதான் உனக்கு. அப்ப பெருக்கி பாரேன். 6 6 என்ன கண்ணு? 36. சும்மா ஒரு ரஃபா. அப்ப 1 6 போடலாம். அடுத்தது 7 போட்டு பார்க்கலாம். 7 7 49. அதனால 49ன்றது கம்மியா தான் வருது. ஒருவேளை ஜாஸ்தியா வரும்னு நீ ஃபீல் பண்ணினா 7 போட்டு பார்த்துட்டு அழிச்சிட்டு 6 போட்டுக்கலாம். இல்லாட்டி 6 போட்டு பார்த்துட்டு இந்த வரக்கூடிய ரிமைண்டர் பெருசா இருந்துச்சுன்னா 7 போட்டுக்கலாம். இப்ப நான் 7 போட்டு பார்க்கட்டா?
7 7 49, மிச்சம் 4, 7 6 40. ரைட்டாடா கண்ணு? ரைட்டா ரைட்லையா? 7 6 42 தான். இப்ப கரெக்டா தான் வருது. 42 நாலும் சரியா? இப்ப இத கழிக்கலாமா? கழிக்கலாமா கழிக்க கூடாதா? ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுத்துருக்கேனா இல்லையா? அது என்னது? லாஸ்ட் ஃப்ரம் 10, கடைசி மட்டும் 10லிருந்து மற்ற 9, மற்ற அனைத்தும் 9லிருந்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்ப இங்க என்ன வரும்? 1. இங்க என்ன வரணும்? 3. 31. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அடுத்தது நல்லா கவனி. இதை எதால கண்டு பெருக்கிக்கணும்? 7 2 மிச்சம் என்ன? ஆறையும் ஒன்னையும் கூட்டினோம்னா 7. இப்ப அதே மாதிரி தான் நீ போட்டு பார்க்கணும். ரைட்டா? இப்ப எத்தனை ஜீரோ சேருது? அப்ப இங்க 3000 வருதா ஏறக்குறைய? இப்ப இங்க 5 போட்டா என்ன ஒரு ஐஏழு 35. அப்ப 5 எடுக்கலாமா 4 எடுக்கலாமா? 4 எடுத்து பார்க்கலாமா? 4 என்ன வருது? 28. இப்ப 4 போட்டு பாத்திரலாமா? நன்னாங்க 16, மிச்சம் 1. நன்னாங்க 16, 16 1 17, மீதி 1. 4 7 28 1. புரியுதா? புரியுதா? புரியலையாடா கண்ணு? புரியுதா? இப்ப இங்க என்ன வரும்? 4. ரைட்டா? இங்க என்ன வரும்? 2. இது என்னவா மாறிடுச்சு நமக்கு? 0. அப்ப இங்க என்ன ஆயிடுது? 10. 10ல 9 போச்சுன்னா 124. இதை விட சின்னதா இருக்குதா? அப்ப ஆன்சர் வந்துருச்சா? அப்ப 3.74. உனக்கு இந்த டிஜிட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வேளை டைம் ஆயிடுச்சு, நேரம் பத்தல, உன்னால முடியல அப்படின்னா கூட நீ எது வரைக்கும் கூட கண்டுபிடிக்கலாம். 3.7. ரொம்ப முடியாதவங்க 3 புள்ளின்றது கண்டிப்பா உன்னால கண்டுபிடிக்க முடியும். ஆன்சர் ரைட்டா ரைட் இல்லையா? புரியுதாடா கண்ணு? திட்ட விளக்கம் எளிமையா இருக்குதா? இந்த இடத்துல உனக்கு இடம் பத்துச்சுன்னா இங்க செய்யு. உனக்கு இடம் பத்தலைன்னா இந்த கால்குலேஷன்ஸ தனியா செஞ்சு பார்த்து அப்புறம் சப்ஸ்டியூட் பண்ணினா கொஞ்சம் நீட்டா இருக்கும் செய்யறதுக்கு. நீ அங்க போட்டு அடிச்சு கிடிச்சு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுற, டென்ஷன் ஆகுற, தப்பாயிடுச்சுன்னு பயப்படுற. ஒண்ணு கூடுதல்ல தப்பு வரக்கூடாது, இன்னொன்னு எங்க தப்பு வரக்கூடாது? இந்த அடிச்சு போடக்கூடிய கால்குலேஷன்ல தப்பு வரக்கூடாது. அப்பதான் முழு மதிப்பெண் கிடைக்கும். சரியாம்மா?